இது உபயோகப்படும் அப்படின்னு தெரியாமலே வளர்ப்பாங்க. யோனியில் இருக்கிற புழு, கிருமிகள் இது எல்லாத்தையுமே கொன்றும். வயோதானவர்கள்னாலும் சரி, இது சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பீரியடு வரும், குழந்தை பேர் உண்டாகும். ரெண்டுமே கஷாயம் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். சின்ன குழந்தைகள்லேயே இந்த வயசுக்கு வராமலே இருக்கிறவங்களுக்கு வந்து
பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷையோட வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஐயா கிட்ட நம்ம முன்னாடி வந்து ஒரு சங்குப்பூ வச்சுருக்காரு. இந்த செடி எல்லாமே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூ. ஒன்று வந்து ப்ளூ கலரில் இருக்கும், நல்லா செம்மையாக இருக்கும்.
இது வெள்ளை வெள்ளை காக்கணும், அது வந்து நீல நிற காக்கணும்.
இது வெள்ளை. ம். ஓ சரி சரிங்க. சொல்லுங்கள், இது எதுக்காக பயன்படுதுங்க?
இது எல்லார் வீட்லேயும் ரொம்ப விரும்பி வளர்ப்பாங்க.
ம்.
ஏன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமாம்.
நீலப்பூ பூத்திருந்தாலும் அழகாக இருக்கும், வெள்ளைப்பூ பூத்திருந்தாலும் அழகாக இருக்கும். அவங்க வந்து எதுக்கு இது உபயோகப்படும் அப்படின்னு தெரியாமலே வளர்ப்பாங்க.
ம் ம்
இந்த பூவை மட்டும் தனியாக பறித்து நீல நிறத்தை ஒரு 20 பூவை பறித்து ஒரு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடித்தோம்னா வாட்டர் கலர்லேயே இருக்கும், தண்ணி மாதிரியே இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு 10 சொட்டு எலுமிச்சம்பழம் அதில் ஊற்றுனோம்னா அந்த நீல சங்கு என்ன கலரில் இருந்துச்சோ அதே கலருக்கு அந்த கஷாயம் மாறிடும்.
ம் ம் ஓகே.
இது வந்து வீசிங்க்கு நல்லா கேட்கும்.
ம்
மன ரீதியான பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு நல்லா கேட்கும்.
ம் ம்
மனசில் வந்து எனக்கு பேய் பிடிச்ச மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மிகவும் அற்புதமான கேட்கக்கூடிய ஒரு பொருள்.
ம் ம்
அதே மாதிரி இந்த பொடியை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி நிழலில் காய போட்டு மிக்சியில் அடித்து ஒரு 200 மில்லி தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளராக வற்ற வச்சு அதை வடிகட்டி சுக்கு, மிளகு, திப்பிலி, திரிக்கடுகு, திரிக்கடுகோட சூர்ணத்தில் இந்த கஷாயத்தில் அந்த திரிகடுகு சூர்ணம் அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டு கலக்கி குடித்தாங்க அப்படின்னா வீசிங், சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்லா தீரும்.
ம் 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 ம்
அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனைக்கு ரொம்ப அற்புதமான மருந்து.
ம் ம்
பெண்களுக்கு வந்து ரொம்ப நாளாக மாதவிடாய் போகாமல் இருக்குது, அந்த மாதவிடாய் வந்து அவங்களுக்கு போகினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நிறையா பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகள்லேயே அவங்க வயசுக்கு வராமலே இருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த வயசுக்கு வராமலே இருக்கிறவங்களுக்கு வந்து யோனியில் வந்து அவங்களுக்கு இது மிகவும் சிறப்பாக வேலை செய்யும்.
ம்
யோனியில் இருக்கிற புழு, யோனியில் இருக்கிற கிருமிகள் இது எல்லாத்தையுமே கொன்றும்.
ம்
எவ்வளோ வயோதானவர்கள்னாலும் சரி, இது சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பீரியடு வரும், குழந்தை பேர் உண்டாகும்.
ம். ம்.
குழந்தை பேர் உண்டாகும். நிறையா பேர் வீட்டில் வாசலில் இருக்கும், அவங்களுக்கே அது எதுக்கு யூஸ் ஆகும் என்னன்னே தெரியாது.
ஆமாம். அது ஒரு அழகுக்காக வளர்த்துவாங்க, பூவோட அழகுக்காக.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அந்த குச்சிகளையும் கஷாயம் போடலாம், இலையவும் கஷாயம் போடலாம்.
ம்.
ரெண்டுமே கஷாயம் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். அவங்களுக்கு வந்து அந்த வீசிங் சம்மந்தப்பட்டதும் ரொம்ப நல்லா கேட்கும். இப்போ நிறையா பேருக்கு வீசிங்க்கு நாங்கள் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எல்லாருமே நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. இருமலே இல்லை இப்போ அப்படிங்கிறாங்க.
ம்.
நல்ல நல்ல ஒரு அற்புதமான மூலிகை, சித்தர்கள் நமக்கு காமிச்ச நல்ல ஒரு மூலிகை. காக்கணம்ங்கிறது வந்து சித்த மருத்துவ பெயர்.
ம்.
இன்னொன்று வந்து நீலக்காக்கணம், நீலக்காக்கணம், வெள்ளைக்காக்கணம்.
ம். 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 ம்.
இது வந்து ஒரு நல்ல மூலிகை.
ம்.
எல்லாரும் வீட்டு வாசலில் வச்சுருக்காங்க. ஆனால் எதுக்கு அது வந்து உபயோகப்படுத்துறதுனே தெரியாமல் வச்சுருக்காங்க.
சூப்பர், சூப்பர், அருமை. இப்போது நீங்கள் சொன்னதுக்கப்புறம் மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இது எதுக்கெல்லாம் வந்து இந்த சங்குப்பூ செடியை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத.
ஆமாங்க.
ஸோ முடிஞ்சால் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஐயா சொன்ன மாதிரி என்னென்ன பிரச்சனைகளுக்கு வந்து இது பயன்படுது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த சங்குப்பூ செடியை வந்துட்டு பூவை வந்து டீ மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அதனால் என்ன பலன் இருக்குது, அந்த இலையை வந்து அதையும் வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்லாம், அதுக்கு என்ன பலன்கள் இருக்குங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் ஐயா சொன்னார். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பயனுள்ளதாக.
அதே மாதிரி விதை மூலம் இது பரவுறதுனால வேறு ஒரு இடத்துல நம்ம வேறு ஒரு இடத்துக்கு 100 கிலோமீட்டர் வீட்டை விட்டு போயிருக்கோம், இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னெலாம் அவங்க பயப்பட வேண்டியதில்லை.
ம். ம். ம்.
2 நெத்து காய் அதில் பறித்து அந்த விதையை கொண்டாந்து வீட்டு வாசலில் தொட்டியில் போட்டாங்க அப்படின்னா வேகமாக வளரும், மிக வேகமாக வளரும்.
ம். ம். சூப்பர், சூப்பர்,
அது கஷ்டப்பட்டு வளர்க்குற ஒரு தாவரம் இல்லை இது,
அருமை, அருமை. ம். ம். ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடியது.
ஈஸியாக வளர்க்கக்கூடிய.
சூப்பருங்க, நல்ல ஒரு தகவலை எங்களுக்கு சொன்னீங்க. நன்றி, நன்றி. இதோட பயன்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.